மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பிலாழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? யாக்கோப்பு இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோப்பு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் பெறுவதற்காக இருக்கிறோம். அடிக்கடி நான் என்னுடைய இந்த மறையுரை துளிகளிலே பேசிக்கொள்வது, வெள்ளிக்கிழமை நாம் இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற ஒரு நாள். அதுவும் இன்றைய நாள் முதல் வெள்ளிக்கிழமை. எனவே நிச்சயமாகவே நாம் இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய குடும்பங்களை அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து இந்த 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 மறையுரையை இந்த தொலைபேசி வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான உறவுகளே, உங்களிடம் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம். உங்களுடைய குடும்பத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் விசேடமாக முதல் வெள்ளிக்கிழமையிலே இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணித்து ஒரு குடும்பமாவது இதை கேட்டு உண்மையாகவே மனம் திருந்தி இயேசுனுடைய திரு இருதயத்திற்கு உங்களை அர்ப்பணம் செய்கின்ற அந்த செபத்தை இயேசுவின் திவ்ய இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களிலே தேவரீர் ராசாவாக இருந்து ஆண்டருள வேண்டும் என்ற ஆசையை என்கின்ற அந்த அற்புதமான செபத்தை சொல்லி உங்களை உங்களுடைய குடும்பத்தை இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணியுங்கள். அவர் அனைத்து காரியங்களையும் முன்னின்று அவருடைய இதயத்தினுடைய வல்லமையினாலே செய்து முடிப்பார். இது எங்களுடைய அனுபவம், என்னுடைய குடும்ப அனுபவம், என்னுடைய பெற்றோர் வாழ்ந்த அந்த வாழ்க்கையிலே இருந்து நான் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன்.
இயேசுடைய இருதயத்தினுடைய அந்த மகி மங்காத புகழ் எங்கும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். எனவே அதை நாங்கள் முயற்சி செய்து நாங்கள் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே அதை செய்வதற்கு உறுதி கொள்ளுவோம். இன்றைய நாளிலே இன்றைய வாசித்த இந்த நற்செய்தி வாசகத்திலே இவர்களுடைய இடறல், இயேசுவினுடைய போதனையை கேட்டு, அவருடைய வாயிலே இருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு, அவர் செய்த வல்ல செயல்களை பார்த்து, இன்னுமாக அவருக்கு பின்னாலே மக்கள் கூட்டம் குவிந்து கொண்டு சென்றதை பார்த்து, இவ்வாறான எல்லா நிகழ்ச்சிகளிலும் இடறல் படுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இவருக்கு ஞானம் எங்கிருந்து வந்தது என்பதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. இயேசுவுக்கு ஞானம் எங்கிருந்து வந்தது என்பது இவர்களுடைய ஒரு பெரிய சோதனை மிகுந்த கேள்வியாக இருந்தது. அன்பான சகோதரங்களே, இயேசுவுக்கு ஞானம் எங்கிருந்தும் வர தேவையில்லை. இயேசு ஞானமாக இருக்கிறார். புனித பவுலடிகளார் அழகாகவே சொல்லுவார், சிலுவையில் அறையுண்ட மெஸ்ஸியா இறை வல்லமையும் இறை ஞானமுமாக இருக்கிறார். இயேசுவே ஞானம். அதனால் தான் பாருங்கள், நாங்கள் சொல்லுவோமே, சீட் ஆஃப் விஸ்டம் என்று சொல்லுவோம். அன்னை மரியாளை பார்த்து ஞான ஞானத்தின் இருப்பிடமே என்று சொல்லுவோம். ஏன் ஞானத்தின் இருப்பிடம்? ஞானம் ஆகிய இயேசு எங்கே இருந்தார்? அன்னை மரியாவினுடைய உதரத்திலே இருந்தார். ஞானம் இயேசுதான் ஞானம். உலக ஞானம் வேறு, கடவுளின் ஞானம் வேறு. உலக ஞானத்தை சொல்லுவார்கள் knowledge and the experience என்று சொல்லுவார்கள். உலக ஞானம் என்று ஒரு துறை சார்ந்த அறிவும் அனுபவமும் உலக ஞானம், அந்த துறையிலே அவர் பெற்றிருக்கிற ஞானம். ஆனால் கடவுள் ஞானம் cannot be compared. க கடவுளுடைய ஞானத்தை ஒருபோதும் உலக ஞானத்தோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அது மனிதர்கள் பார்வைக்கு மோடராக இருக்கும். ஆனால் கடவுளின் பார்வையிலே மனிதருடைய ஞானம் சைபர், ஒன்றுமில்லாதது, பூச்சியம். ஆனால் கடவுளின் ஞானம் அது மிக உயர்ந்தது. அது தூயாவியின் கொடை, இயேசுவே ஞானம். எனவே இன்றைய நாளில் இவர்கள் இடறல்படுவது சாதாரணமான இந்த உலக ஞானத்தை குறித்து அல்லது இயேசு அவர்கள் பார்ப்பார்கள், இயேசுவுக்கு இந்த துறையிலே எப்படி ஒரு அனுபவமும் ஆற்றலும் வந்தது, அறிவு வந்தது என்பது அவர்களுடைய ஒரு சாதாரணமான கேள்வியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள மறுத்து விட்டார்கள். இயேசுதான் ஞானம் என்பதை புரிந்து புரிந்து கொள்ள மறத்து விடுவார், மறந்து விட் மற மற புரிந்து கொள்ள அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். அன்பான சகோதரங்களே, இயேசு ஆண்டவர் சொல்லுவார் பல இடங்களிலே, இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர். இவர்கள் எல்லா எல்லா இறைவாக்கினர்களையும் விட, எல்லா எல்லா ஆசிரியர்களையும் விட இயேசு ஆண்டவர் தலை சிறந்தவராக இருந்தார். அவருடைய வாயிலே இருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் அங்கே இருந்த மக்களுக்கு நிறைவாழ்வை நிறைவாழ்வை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்தது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, இவர்கள் இடறல் பட்டாலும் இயேசுவினுடைய அந்த ஞானம் மிகுந்த பார்வையும் ஞானம் மிகுந்த வார்த்தையும் ஞானம் மிகுந்த போக்கும் ஞானம் நிறைந்த போதனையும் அங்கே மக்களை கடவுளினுடைய பாதையிலே, கடவுளுடைய பிரசன்னத்திற்கு ஈர்த்து கொண்டே இருந்தது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகள், நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவை போன்று ஞானம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். லூக்கான செய்தியாளர் சொல்ல, அவர் வளர வளர ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்தார். அதனால் தான் இயேசு ஆண்டவர் அதிகாலையிலே எழுந்து கருக்களோடு எழுந்து அவர் செவிப்பதற்காக போவார். செவிக்கின்ற பொழுது அவர் அதிகாலை செபம், அது ஞானத்தை பெறுவதற்கான செபம், இறை ஞானத்தை பெறுவதற்கான செபம். எனவே நாளாந்தம் இந்த இறை ஞானத்தை பெறுவதற்கான செபத்தை சொல்லுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். நாமும் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், இயேசுவே எங்கள் ஞானமாக இருக்கும். அதிகாலையிலே எழுந்து புனித யாக்கோபு சொல்லுவார், உங்களில் ஞானம் இல்லாத ஆட்கள் கால வெள்ளனத்தோடு எழும்பி ஆண்டவரிடம் கேட்கட்டும். உங்களுடைய ஞானம் இல்லாதவர்கள் இறைவனிடம் கேட்கட்டும், கடவுளும் ஞானத்தை தருவார். ஞான புத்தகங்களிலே ஞான நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, காலமையிலே எழும்பி கரு கால அதிகாலையிலே எழுந்து ஞானத்தை தேடுங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, நாம் இந்த இயேசுவை அதிகாலையிலே தேட வேண்டும். ஞானமாகிய இயேசுவை அதிகாலையிலே தேட வேண்டும். அவருடைய அவருடைய வல்லமையை அதிகாலையிலே தேட வேண்டும். அவருடைய பரிசுத்தத்தை அதிகாலையிலே தேட, அவருடைய வார்த்தையை அதிகாலையிலே தேட வேண்டும். பாருங்கள், ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. வாழ்க்கை நூலை வரையும் காலை வார்த்தை தேடி வந்தேன், இறை வார்த்தையான நீயே எனக்கு அந்த வார்த்தையை வழங்கிடுவார். எனவே அந்த வார்த்தை அனுபவத்தை அதிகாலையிலேயே தேடி அதை கண்டுகொள்ள வேண்டும். எனவே இடரல்கள் வரும் நம்மை பற்றி நாங்கள் யோசிக்க கூடாது. ஆனால் நான் ஆண்டவரின் ஞானத்தில் உறுதியாக இருக்கிறேனா, இயேசு ஞானத்திலே நான் கட்டப்பட்டிருக்கிறேனா என்பது இன்றைய நாளினுடைய தேடலாக இருக்கும். எனவே இந்த முதல் வெள்ளிக்கிழமையிலே முயற்சிப்போம், ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நம்மை அர்ப்பணிப்போம், இயேசுவின் திருதயத்துக்கு நம்மை கொடுப்போம். இயேசுவே ஞானம், அந்த ஞானத்துக்குள்ளே நாங்கள் உள்வாங்கப்பட அருள் கேட்டு நாம் மன்றாடுவோம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.